புனித செபஸ்தியாரிடம் குணமளித்தல் மற்றும் செழிப்புக்கான வேண்டுதல் பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென் மகிமை மிக்க புனித செபஸ்தியாரே நம்பிக்கையின் வீரமிக்க தியாகியே உதவி வேண்டி அழைப்போரின் பாதுகாவலரே உம்மை நோக்கி வணக்கத்துடன் வருகிறேன் பரலோக சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் தெய்வமே என் வாழ்வின் துன்பங்களை உம் பாதத்தில் வைக்கிறேன் கண்ணுக்கு தெரியும் தெரியாத எதிரிகளிடமிருந்தும் பொருளாதார நெருக்கடி வறுமை பற்றாக்குறையிலிருந்தும் சூனியம் பொறாமை நோய்கள் மற்றும் என்னை நோக்கி வரும் எல்லா தீய சக்திகளிலிருந்தும் என்னை காத்திடுவீர் இறைவனின் உண்மையான ஊழியரே கொடுமையான துன்பங்களை எதிர்கொண்டும் உமது நம்பிக்கையை உறுதியாகக் காத்தவரே வாழ்வின் புயல்களில் எனக்கு வலிமை தாரும் உமது வல்லமையான பரிந்துரையால் என் அமைதி செழிப்பு நல்லிணக்கத்தை தடுக்கும் அனைத்து தடைகளையும் அகற்றிடும் இருள் சூழ்ந்த இடங்களில் ஒளியைக் கொணர்ந்து வறுமையின் சங்கிலிகளை உடைத்தெறிந்து கடன்களின் சுமையையும் பொருளாதார கவலைகளையும் வளங்களின் பற்றாக்குறையையும் நீக்கி என் இல்லத்தில் தெய்வீக வளம் பெருக உதவிடும் மகிமை மிக்க புனிதரே ஞானம் மற்றும் விவேகத்தின் பாதையில் நடக்க எனக்கு கற்றுத்தாரும் நான் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் இறைவனின் ஒளியாலும் உமது பாதுகாப்பாலும் வழிநடத்தப்பட வேண்டும் செழிக்க வாய்ப்புகளை கண்டடைய உதவி செய்து அவற்றை அடைய வலிமையையும் உறுதியையும் தாரும் பொறாமை வெறுப்பு அல்லது எந்த தீமையினாலும் எனக்கு எதிராக சதி செய்வோரின் செல்வாக்கிலிருந்து என்னை காத்திடும் உமது விழிப்புள்ள கண்கள் எப்போதும் என்மேலிருந்து பகைவரின் சூழ்ச்சியிலிருந்து என்னை பாதுகாக்க வேண்டும் உமது பரலோக கேடயத்தை என் முன் உயர்த்தி என்னை நோக்கி வரும் எல்லா எதிர்மறை சக்திகளிலிருந்தும் என்னை பாதுகாத்திடும் என் இதயத்தில் அமைதி நிலவட்டும் ஆன்மீக மற்றும் உணர்வு ரீதியான எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று வாழ்வேனாக உமது தெய்வீக கவசத்தால் என்னை பாதுகாத்து தீய சக்திகளிடமிருந்தும் என் மீது வீசப்பட்ட எந்த சாபம் சூனியம் அல்லது மந்திரத்திலிருந்தும் காத்திடும் உமது ஒளியால் என்னை நெருங்கும் அல்லது என் குடும்பத்தை நெருங்கும் எல்லா எதிர்மறை சக்திகளையும் விரட்டியடியும் தீய வார்த்தைகளோ பொறாமை பார்வைகளோ தீய நோக்கங்களோ என் வாழ்வில் இடம் பெறாமல் இருக்கட்டும் சர்வ வல்லமையுள்ளவரின் வலிமையால் என்னை ஆயுதபாணியாக்கி மிக மிகக் கடினமான போர்களிலும் உறுதியாகவும் அசைக்க முடியாதவனாகவும் இருக்கச் செய்யும் வல்லமை மிக்க புனித செபஸ்தியாரே என் உடலையும் ஆன்மாவையும் அச்சுறுத்தும் நோய்களிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டுகிறேன் ஆண்டவரிடம் உமது பரிந்துரை குணமளித்தலையும் புதுப்பித்தலையும் கொணரட்டும் உடல் மன ஆன்மீக ஆரோக்கியத்தை எனக்கு அருள்வீராக இவ்வுலகில் என் பணியை மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் நிறைவேற்ற முடியட்டும் உமது பிரசன்னம் என் வலியை தணிக்கும் மருந்தாகவும் என் வீரியத்தை புதுப்பிக்கும் வலிமையாகவும் இருக்கட்டும் புனித போர்வீரரே நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியையும் ஒளிரச் செய்யும் கடினங்களின் முன் நம்பிக்கையை இழக்காமல் சோர்வின் தருணங்களில் உமது கரம் என்னை தாங்குவதை உணரச் செய்யும் வெற்றியின் பாதைகளில் என்னை வழிநடத்தி நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் எல்லா தடைகளையும் கடக்க முடியும் என்பதைக் காட்டும் சவால்களை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக மாற்றி இறைவனோடு என் உறவை வலுப்படுத்த என்னை உந்துவீராக புனித செபஸ்தியாரே என் வாழ்விலிருந்து எல்லா அழிவையும் நாசத்தையும் அகற்றிவிடும் என் நம்பிக்கையையும் எதிர்காலத்தின் மீதான நம்பிக்கையையும் குலைக்க முயலும் சந்தேகங்களிலிருந்து என்னை விடுவியும் கண்ணியத்துடன் வாழவும் நான் பெரும் ஆசீர்வாதங்களை தேவைப்படுவோருடன் பகிர்ந்து கொள்ளவும் செய்வேனாக இறைவனின் கருவியாக என்னை மாற்றி கடினமான காலங்களை கடப்போருக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொண்டு வர உதவும் உமது பரிந்துரையால் என் வாழ்வு செழிப்பாலும் வளத்தாலும் அமைதியாலும் நிறைந்திருக்கட்டும் மகிமை மிக்க தியாகியே நான் காணாத ஆபத்துகளிலிருந்தும் எனக்குத் தீங்கிழைக்க விரும்புவோரின் மறைந்திருக்கும் நோக்கங்களிலிருந்தும் என்னை காத்திடும் தெய்வீக நன்மையிலும் உமது வல்லமையான பாதுகாப்பிலும் முழுமையாக நம்பிக்கை கொள்ள என் நம்பிக்கையை வலுப்படுத்தும் ஒவ்வொரு தடையையும் உறுதியுடன் எதிர்கொள்ள என் துணிவை புதுப்பியும் என் வாழ்வில் உமது நிரந்தர பிரசன்னம் ஊக்கமும் பாதுகாப்பும் அளிக்கும் ஊற்றாக இருந்து என் போராட்டங்களில் நான் ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை நினைவூட்டட்டும் புனித செபஸ்தியாரே என் இதயத்தையும் மனதையும் தொட்டு என் நிதி வாழ்வில் சரியான முடிவுகளை எடுக்க தெளிவைத் தாரும் என்னை துன்புறுத்தும் கடன்கள் தீர்க்கப்படட்டும் என் கடமைகளை கண்ணியத்துடன் நிறைவேற்ற வழிகளை கண்டடையச் செய்யும் தெய்வீக செழிப்பு என் வாழ்வில் வெளிப்பட்டு எதிர்காலத்தைப் பற்றிய அச்சமின்றி அமைதியோடும் சமநிலையோடும் வாழ அனுமதிக்கட்டும் ஆமின் புனித செபஸ்தியார் மன்றாட்டு மாலை சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும் பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேசுரா எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி வேத சாட்சிகளின் இராக்கினியான் புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்த பிரதாப மகிமையான புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இத்தாலி தேசத்தில் அதிசய புண்ணிய பிரகாசத்தினால் விளங்கியவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் திருமறைக்காகத் துன்பட்ட விசுவாசிகளுக்கு ஆதரவாயிருந்த படையில் சேவித்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தரித்திரர்களுக்கு உதார தகப்பனாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மரண வேளைகளில் பலமும் தேற்றறவுமாய் இருந்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அஞ்ஞன இருளில் மென்கான கதிரேன ஒளி வீசியவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் வறுமையுற்றோர்க்கு உதவி செய்த தந்தையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வியப்பிற்குரிய ஞானத்தோடும் துணிவோடும் மறையுண்மைகளை போதித்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பல புதுமைகளால் இயேசுவின் மீதான விசுவாசத்தை வளர்ந்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் சொல்லிலும் செயலிலும் வல்லவராயிருந்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் உண்மைக்காக துன்புற்றோர்க்கு மிகுந்த துணிவாயிருந்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் விலிய மறைச்சாட்சிகளுக்கு விண்ணுலக அரசை அடைவதற்கு உதவியாயிருந்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கண்ணாடியானவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பேச வைத்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இயேசுவின் மீது கொண்ட அன்பினால் பதவி பட்டம் துறந்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திரளான அம்புகளால் எய்யப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அம்புகளால் ஊடுருவப்பட்டு இறந்தாக எண்ணி விடப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உயிர் பிழைத்து மறுபடியும் அரசன் முன்னிலையில் துணிவுடன் நின்றவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பல கசையடிகளையும் பெருந்தடிகளையும் பெற்று மறைச்சாட்சியான புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மிக்க மகிழ்ச்சியாக திருமறைக்காக உயிரைக் கொடுத்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் காட்சியின் ஏவுதல்லால் கிறிஸ்துவ பெண்மணியால் வணக்கத்துடன் அடக்கம் செய்யப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அப்போஸ்தலர்களான இராயப்பர் சின்னப்பரின் கல்லறைகளுக்கு நடுவே அடக்கம் செய்ய பெறு பெறவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வானதூதர்களுடன் இயேசு வந்து விண்ணக வாழ்வில் தன்னுடன் இருப்பாய் என்பதைக் கேட்டு அகம் மகிழ்ந்த புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வசூரி காலரா அம்மை போன்ற நோய்களுக்கு ஆதரவாகவும் அடக்கலமாகவும் இருந்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எல்லா கிறிஸ்துவர்களுக்கும் தயை நிறந்த தகப்பனாய் விளங்கியவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் வில்வீர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் பாதுகாவலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்களைத் தயை பண்ணி இரட்சியும் சுவாமி செபிப்போமாக எங்கள் ஆற்றலான் இறைவா அஞ்சா நெஞ்சத்தோடு கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்தை அறிக்கையிட்டு துணிவுடன் ஏற்ற புனித செபஸ்தியாரை எண்ணி வியந்து உம்முடைய ஆற்றலை புகழ்ந்து போற்றுகின்றோம் போல நாங்களும் இன்றைய சூழ்நிலைகளும் அதே விசுவாசத்தோடு திட்டமனதோடும் அறிக்கையிடவும் இவ்வாறு மனிதருக்குக் விட உமக்காகக் கீழ்ப்படியாகவும் உறுதி தரும் ஆவியை எங்கள் மீது பொழிந்தருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமின் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்